காட்டுல மகரிஷி அவளுக்கெல்லாம் என்ன பளபளன்னு ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேஷ்டியாது. அபத்தத்தின் உச்ச கட்டம் பஞ்ச கச்சம் ஸ்டிக்கர். என் நம்முடைய சோம்பேறித்தனத்துடைய எல்லை மற்றவர்களுக்கு நல்ல மார்க்கெட்டிங். ஒரு வேஷ்டி உடுத்த உனக்கு தெரியல அப்படின்னா உன்னுடைய வாழ்க்கை வேஸ்ட் அப்படின்னு புரியலையே. என் கல்ச்சர் சுவாமி, என்னுடைய கலாச்சாரம் இது. எனக்கு டை கட்டிக்க தெரியும், ஷூல லேஸ்ல கரெக்டா முடிச்சு போட தெரியும், ஆனா வேஷ்டி கட்டிக்க தெரியல. வெக்கமா இல்ல? வெக்கப்பட வேண்டாமோ? நம்மெல்லாம் தலையை குனிஞ்சுக்க வேண்டாமோ? ஒரு நெத்திக்கு ஒரு திருமணம் இட்டுக்கணும் அப்படின்னு கேட்டா அவனுக்கு திருமணம் தெரியல, பெரிய இன்ஜினியர் அப்படின்றான். மல்டி ஸ்டோர் பில்டிங்க்கு ஸ்கேல் வச்சு அளந்து அவன் வந்து அதுக்கு ஃபிகர் போட்டு தரலாம் தரான். ஆனா நெத்திக்கு திருமணத்துக்கு தெரியல. அது ஏதோ ஒண்ணு அவர்களுக்கு ஒரு கலாச்சாரம் உண்டு, ஒரு திருமணம் இல்ல விபூதியோ இல்ல கோபி சந்தனமோ ஏதோ ஒண்ணு உண்டோ இல்லையோ, அது உனக்கு உடுத்திக்க தெரியலையே. இல்ல வேஷ்டி உடுத்திருந்தா அவிழ்ந்துன்னு பயப்படுறியடாப்பா. எனக்கு கார்ல ஆட்டோமேட்டிக் காரும் ஓட்ட தெரியும், கியர் காரும் ஓட்ட தெரியும், ஆனா வேட்டி கட்ட தெரியாது. என்ன எதுல நமக்கு பெருமைன்னு தெரியாத நம்ம பெருமைப்படுறோம் பாருங்க, அதுதான் அவமானமா இருக்கு. எது உனக்கு தெரிஞ்சுக்கணுமோ அதை தெரிஞ்சுக்கலடா நீ. நமக்கு அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நம்ம கலாச்சாரம்ன்றது நம்ம பெரியோர்கள் நமக்கு வழியா கொடுத்திருக்கா. ஆனா அவர் எல்டர்ஸ் ஆர் ஃபூல்ஸ் அப்படின்னு ஒரே மனோபாவத்தோட அவளை மொத்த பேரையும் ஓரம் கட்டிட்டு கேவலம் உதர நிமித்தம் பகுகிருத வேஷம் சங்கர பகவத்பாதர். இந்த வயத்தை ரொப்பிக்கிறதுக்காக நாம காம்ப்ரமைஸ் காம்ப்ரமைஸ் காம்ப்ரமைஸ்ன்னு மொத்தத்தையும் விட்டுட்டு வந்து நிக்கிறோம் பாருங்க. அதனாலதான் நம்ம தெய்வத்தெல்லாம் கேலி பண்ணி அவன் சித்திரம் வச்சு சம்பாதிச்சுருக்கான். அதை கேட்கறதுக்கு கூட நமக்கு வக்கு கிடையாது, அதை கேட்கறதுக்கு கூட நமக்கு வாய் கிடையாது. ஏன்? அந்த ஆரிஜினே நமக்கு விட்டுப்படுத்து, அந்த வழக்கமே விட்டுப்படுத்து. நல்ல விவேகானந்த வித்யாலயா, ஹிந்து வித்யாலயா, வள்ளுவர் குருகுலம், அகோபிலமன ஓரியண்டல் ஸ்கூல், இந்த பள்ளிக்கூடத்துல நம்ம பசங்களை படிக்க வைக்கலாமே, கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்க கூடாதுன்னு ஒரு உறுதி நமக்கு வரமாட்டாமோ? ரிப்பப்ளிக் டே ஓத்து மாதிரி வச்சுக்கோங்க. இந்த வருஷம் நம்முடையதான பாரத தேசத்தின் குடியரசு தினத்தன்று நான் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய பிரதிஜை என்ன அப்படின்னு கேட்டா, என்னுடைய பிள்ளைகளை ஒரு பொழுதும் மதமாற்ற பள்ளிக்கூடத்தில் சேர்த்து அந்த பையனுக்கு ஆரம்பத்திலேயே மனமாற்றத்திற்கு நான் வித்திட மாட்டேன் என்பதாக ஒவ்வொரு பெற்றோர்களும் உறுதி எடுக்கணும். என் சனாதன தர்மத்தின் வழியில் இருக்கக்கூடிய கல்வி முறையை தவிர்த்து என் பிள்ளைகளுக்கு வேறு எதுவும் தேவையில்லை என்றான ஒரு தீர்மானம் வரணும், கட்டாயம் வரணும். அப்ப வாயை திறப்பானா யாராவது? நம் தெய்வங்களை பழிப்பாளா? இப்ப வரிசை ஆபத்து, அது என்னவோ தெரியல. போன வருஷம் இந்த தனுர் மாசத்திலே ஆரம்பித்து கண்டினியூஸா நம்ம தெய்வங்களை நிந்தனை பண்ணிட்டே இருக்கான். நாமளும் எவ்வளவுதான் வாய் மூடிட்டு இருக்கிறதுன்னு தெரியல, வாய் முடிந்தா இருக்கும், உணர்ச்சியே கிடையாது நமக்கு.
எல்லாம் பெருமாள் பார்த்து பெருமாள் பார்த்துட்டார் சுவாமி. பெருமாள் சில சமயத்துல நம்மளை தூண்டுற, எதிர்த்து குரல் கொடுக்க வைக்கிற, கத்தி இல்லாமல் ரத்தம் இல்லாமல் நமக்குள்ளே நம் மனதிற்குள்ளே ஒரு மதமாற்ற விதைகளை அவர்கள் தூவி சென்று விட்டார்கள். அது அப்படியே இன்னைக்கு பெரிய பெரிய மரமா வளர்ந்துருக்கு. நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியல. அடுத்து வரக்கூடிய சந்ததிகளுக்கு நாம் நம்முடைய கலாச்சாரத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்க போறோம் தெரியல. எல்லாத்துக்கும் யூடியூப் தானே வழி, எல்லாத்துக்கும் யூடியூப் தானே வழி. வேண்டாம், இது முழிச்சுக்கிறதுக்கு சரியான தருணம். இது நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு. இப்பயாவது நம்மை எதிர்த்து எத்தனை சூழ்ச்சிகள் செய்யப்படுகின்றன, இந்த சனாதன தர்மத்திற்கு எந்தெந்த வகையில எதிர்ப்புகள் வருது. ஆனா ஒண்ணு, கும்பகர்ணர்கள் நவீன யுகத்திலே இருக்கா. எங்களுக்கு எனக்கு தேவர்களே இருக்கக்கூடாது, நிர்தேவகான அவன் நிர்தேவகான ஆரம்பிச்சான். அந்த மாதிரி சனாதன தர்மம் இருக்கக்கூடாதுன்னு வாயை திறந்து சாத்துமணி ஜூஸ் சாப்பிட்டு வாய வாயமுடின்னு வச்சு விட்டான். அது கூட வாயில வரல பாருங்க. அதுதான் எம்பெருமானுடைய சங்கல்பம். நாம யாரையும் தோஷம் சொல்ல வேண்டாம், யாரை பத்தியும் நமக்கு கவலை இல்லை. ஆனா நமக்கு நம்முடைய தர்மம் முக்கியம். அந்த தர்மத்திற்காக நாம் ஒன்றிணைந்து ஓங்கி குரல் கொடுக்கணும். நிச்சயமாக கிறிஸ்தவ மிஷனரி பள்ளிகளில் நம்முடைய பிள்ளைகளை நாம் சேர்க்கக்கூடாது என்பதை நீங்கள் ஒரு உறுதியாக எடுத்துக் கொள்ளுங்கள். இது நம் தேசத்திற்கு நாம் செலுத்தக்கூடிய ஒரு குடியரசு தின நன்றி கடனா இருக்கட்டும். இது அடியருடைய பிரார்த்தனை.